அவுதுல்லாஹி சைத்தான் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 643வது நாளை எட்டியிருக்கிறது. அமெரிக்கா சென்ற நெத்தன்யாகு வெறுங்கையோடு திரும்பி வந்து விரக்தியில் இருக்கிறார். ஈரானை தாக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு போனார். எப்பா ஈரானோடு எங்களால் முடியாது என்று சொல்லி, அது உன்னுடைய யுத்தம், இங்கே பேசாதே என்று சொல்லிவிட்டார். அடுத்தால விரட்டி விரட்டி அடிக்கவே திரும்பியும் ட்ரம்பை சந்தித்து, ஹூத்தீஸ் ரொம்ப அநியாயம் பண்ணுறாங்க, நேற்று 300 சிட்டியை தாக்கியிருக்காங்க, இந்த ஹூத்தீஸை கொஞ்சம் அடக்கி வைக்க முடியுமான்னு. ஹூத்தீஸ் எங்களை அடக்கி வைத்திருக்கிறார்கள், ஆகவே நாங்கள் ஹூத்தீஸிடம் எதையும் செய்ய முடியாது என்று உடனே ஒரு அறிக்கை இருந்து, வெள்ளை மாளிகையிலிருந்து, ஹூத்தீஸுக்கும் எங்களுக்கும் இடையே உள்ள அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது முறையாக உட்கார்ந்து கையெழுத்து போட்ட போர் நிறுத்தம் அல்ல அது, அண்டர்ஸ்டாண்டிங் அப்படியே இருக்கு. என் ஹூத்திகளை தயவு செய்து எங்களுடைய கப்பல்களை தாக்கி விடாதீர்கள், that is your war. திரும்ப அதே தான் சொல்லியிருக்காரு, அது உன்னோட யுத்தம், நான் அடி வாங்கிட்டு திரும்ப வந்திருக்கேன். ஏன்னா நேற்று ட்ரம்ப்புக்கு இன்னொரு தகவல் சொல்லியிருக்காங்க. இந்த கால் வில்சன் அந்த மத்திய தரைக்கடலில் சுற்றிட்டு கிடந்து பாருங்க மிடில் ஈஸ்டில், அங்கே அதுவும் திரும்ப வந்துட்டு ரிப்பேருக்காக. ஆக ஹூத்திஸையும் தாக்கல, ஈரானை தாக்குறதை பற்றி பேச்சே கிடையாது. ஏன்னா ஒரே தாக்குதலில் அமெரிக்கானோட பேஸு தோஹாவில் $5 மில்லியன் இல்லை கட்டி எழுப்பின நவீன, அதுக்கு என்னெல்லாமோ பேர் சொல்கிறானோ, நவீன மாடர்னைஸ்டு டெக்னிக்கல் ஏர்போர்ட் எக்ஸிட், ஒரே அடி. அன்னைக்கு ஒரே தாக்குதல் தாக்குனாங்க இல்லையா, அதில் சும்மா ஒன்றும் போகல. $5 மில்லியன் கெட்டின ஒரு பெரிய பங்கர், அதாவது ஒரு பெரிய ஏர் பேஸை அடி வாங்கியிருக்கு. அதில் நம்ம சொன்னோம் 2000 பேர் சிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு, அதுக்கு மேலே உள்ள தகவலை சொல்லலை. ஆக இதையெல்லாம் வைத்துக்கொண்டு ட்ரம்ப் முடியாதுன்ட்டான். நம்ம காசாவில் இத்தத்துக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கேன்னு போகிறதுக்கு முன்னாடி 643 நாளாக கான் யூனிஸை பிடிக்க முடியலை. அந்த கான் யூனிஸையே சுற்றி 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 நேற்று 8 தாக்குதல் நடந்திருக்கு இஸ்ரேலிய இராணுவத்தின் மீது. ஆனால் 6 தடவை அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்துட்டான். 6 தடவை அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்துட்டான். 3 தடவை இந்த போர் நிறுத்தத்துக்கு பிறகு, ஒப்பந்தத்தை முறித்த பிறகு, அப்போ அன்னைக்கு ஆங்கில நாட்டினுடைய பாதுகாப்பில் இருந்தவர்கள் இன்று முழுக்க முழுக்க அமெரிக்காவினுடைய பாதுகாப்பில் இருக்கிறார்கள். கெஞ்சி கூத்தாடி பார்த்துருங்க, ஹூத்திஸ் அடக்கணும், எங்களுக்கு ஈரானை தாக்கணும், ஒன்றும் நடக்காதுன்ட்டான். காசாவை கமாசு கையில் விட்டுட்டு வந்துருன்ட்டான். இவன் ஹமாஸ் ஆயுதங்களை கீழே வைக்காத வரைக்கும் முடியாதுன்ட்டு வந்து இங்கே வந்த உடனே 3 பெரிய தாக்குதல் எங்கே? கான் யூனுஸில். நேற்று நான் ஒரு தகவல் சொன்னேன், ஒரு கட்டடம் இடிந்ததில் பூமி டிராப்ட் 58 பேர் விழுந்துட்டாங்க, இறந்து 58 பேர் காயம்பட்டார்கள், இறந்தார்கள். அது வந்த உடனே நெத்தன்யாகு கொடுக்க செய்தியை சொன்ன உடனே அரண்டு போய் உட்கார்ந்துட்டு இருக்கான். அதுக்கு பிறகு இப்பவும் ஒரு 3 இன்சிடென்ட் நடந்திருக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ கான் யூனுஸ்ல நேற்று மட்டும் 4 தாக்குதல், அதில் 2 ஆபீசர்ஸும் 22 சோல்ஜர்ஸும் 22 இராணுவத்தினரும் இறந்திருக்கிறார்கள். அந்த ஆபீசரை தூக்கிட்டு போறத, அது உயர் ஜாதி யூதர்களாக தான் இருக்கும், தூக்கிட்டு போறத ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் நடக்குது. நாசர் சலாவுதீன் பிரிகேடு இன்னொரு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அதில் அதுவும் கான் யூனிஸ் தான், வெஸ்ட் ஈஸ்ட் சென்ட்ரல் கான் யூனிஸ், இப்படிதான் நடக்குது தாக்குதல். அதான் நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன், 643 நாளாக ஒரு கான் யூனிஸை கையகப்படுத்த முடியாத நீ என்னத்தை சாதிக்க போறான். அல்குட்ஸ் பிரிகேட்ஸு ஒரு புல்டோசரை அடிச்சிருக்காங்க. அந்த புல்டோசரில் இருக்கவனை கேப்சர் பண்ண. இப்போ என்ன நடக்குன்னா, கான் யூனிஸை சுற்றி வளைச்சி ஹமாஸு இஸ்ரேலிய இராணுவத்தை சேர்ந்த கொஞ்சம் பேரை கைது பண்ணிடணும்னு பார்க்குறாங்க. அவன் தப்பி தப்பி ஓடிக்கிட்டு இருக்கான், இவங்க சுட்டு கொல்றாங்க, அவனோட ஆயுதத்தை எடுத்துக்கிட்டாங்க. அடுத்தது ஜபல் அல் நூறு என்ற இடத்தில் அல் குட்ஸ் பிரிகேட்ஸு காசால தான், இன்னும் காசாவுக்கு பக்கத்துல தான் இதுவும் ராக்கெட் அட்டாக் பண்ணியிருக்காங்க. காசாவுக்கு உள்ளாலே ராக்கெட் அட்டாக்கு, அதில் command and control centre out. இந்த தேர்வு கேட்டிருக்கேன், என்னப்பா இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டரில் அடி வாங்குது, இப்படி ஒவ்வொன்றா அடி வாங்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது அவன் சொல்லியிருக்கான், இஸ்ரேல் ஹஸ் சொல்லியிருக்கான், நம்மளுடைய ஒவ்வொரு அசைவையும் ஹமாஸ் தெளிவாக தெரிஞ்சிடும். எப்படி தெரிகிறான்னு தெரியல. நம்மளோட உளவு கருவிகளை எல்லாம் எடுத்து தூர போட்டது மட்டுமல்லாமல் அவர்கள் தொடர்ந்து நமக்கு தாக்குதலை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அதுல நம்ம நகர்வுகள் எல்லாம் அவனுக்கு தெரிஞ்சிருது, நம்மளால ஒன்றும் செய்ய முடியல அப்படின்னு அப்படி ஒரு விரக்தி. அதனால ஹமாஸ் ஆயுதத்தை கீழே வைக்கலைன்னா இவர் யுத்தத்தை நிறுத்த மாட்டாராம், அப்பாவிகளை கொலை செய்துகிட்டு இருப்பாராம். நேற்று 61 பேரை கொலை செய்திருக்கிறார். அடுத்தது இன்னொரு பில்டிங் சதர்ன் காசால நேற்று ஹிட் ஆயிருக்கு. இது யார் தெரியுமா ஹிட் பண்ணது? ரெஸ்கியூ ஆபரேஷன் வந்த இஸ்ரேலுடைய விமானங்களை தாக்கியிருக்கு. அதில் உள்ள முதல் செய்தி என்னன்னா, நமக்கு ஆச்சரியமா இருக்குது, 643 நாளாக தாக்கி கானூன்ஸில் இன்னும் பில்டிங்கள் நிற்கிது, அதுக்குள்ளால ஆட்கள் போய் உட்கார முடியுதுங்கிறது மிகப்பெரிய அதிசயம். அந்த அதிசயத்துக்குள்ளால இவனை தூக்கி தொடச்சி தான் உள்ளே போகிறான். உள்ளே போனால் அந்த பில்டிங் இவனெல்லாம் செட்டில் ஆன பிறகு கரெக்டாக வெடிக்குது.
அப்போ இதில் ஒரு பெரிய வார் டாக்டிக்ஸை ஹமாஸு கடைபிடிச்சிட்டு இருக்கு. இந்த புது டாக்டிக்ஸை நேற்று எல்லாரும் சுலாகிட்டு எழுதியிருக்காங்க, டக்கு டக்குன்னு டாக்டிக்ஸை மாத்துறாங்க அப்படின்னு. அடுத்தது நேற்று ஜெருசலத்தில் ஒருத்தன் சூசைட் பண்ணி கிடந்திருக்கான் இஸ்ரேலிய இராணுவத்தினர், எதுக்குன்னு தெரியல, அவன் இருக்கிறது ஜெருசலத்தில். அப்போ அங்கே ஒரு தகவல் இருக்கு, சபா நியூஸ் ஏஜென்சி சொல்லுது 76 தாக்குதல் ஒரு வாரத்தில், நேற்று 15 தாக்குதல். அப்போ இதுக்கடையில் சிக்கிட்டு அங்கிருந்து மீள முடியாமல் தற்கொலை பண்ணி கொண்டதாக எடுத்துக்கொள்ள வேண்டும் நம்ம. அடுத்தது அல் அக்ஸா பள்ளிவாசல்ல நேற்று வெள்ளிக்கிழமை அவ்வளோ கடிபிடிங்க இல்லை, வேலைக்கிழமையே ஆரம்பிச்சிட்டானோ, செட்டிலைஸ் உள்ள போய் கலாட்டா பண்ண ஆரம்பிச்சிட்டானோ. அதில் 50,000 பேர் தொழுது இருக்கிறார்கள். அதுக்கு முந்தின வெள்ளிக்கிழமை 45,000, அதுக்கு முன்னாடி இந்த யுத்தம் உத்தக கட்டத்தில் இருக்குது 450 பேர் மட்டும்தான் தொழுதாங்க. ஏன்னா பள்ளிவாசலே 12 நாள் மூடி வச்சிருந்தான். அப்போ 50,000 பேர் நேற்று தொழுது இருக்கிறார்கள். அவர்கள் எல்லா நிலையிலும் அல் அக்ஸா எங்களுடையது என்பதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இனிமேல் வெஸ்ட் பேங்குக்கு வந்தால் ஜெனின்ல ஒரே அரெஸ்ட்டு, துர்கா இந்த ஒரு அரெஸ்ட்டு, ரமலா அரெஸ்ட்டு. ஆனால் இவங்க நடத்தின 15 தாக்குதலில் 28 இஸ்ரேலிய இராணுவம் அழிக்கப்பட்டு இருக்கிறது. தற்கொலை பண்ற அளவுக்கு போயிருக்கு. ஆனால் நமது ஊடகங்களில் ஒரு பகுதியினர் வெஸ்ட் பேங்க்ல நடக்கிறது காசா விட மோசமா நடக்குது இஸ்ரேல் மீதான தாக்குதல்னு சொல்றாங்க. அப்போ வெஸ்ட் பேங்க்ல பிணங்களை அள்ளி கொண்டு இருக்கிறான். முஜாஹிதுகள் நல்ல சண்டை போடுவாங்க. ஒரு வாரத்துல 7 நாள்ல 76 தாக்குதல்னா ஆவரேஜா 10-15 தாக்குதல் ஆகுது. ஆக இந்த தாக்குதலை தாக்கு பிடிக்க முடியாமல் அங்கிருந்து ஓடுகிறார்கள். அடுத்து கத்தரே தனக்கு அந்த அமெரிக்க பேஸுக்கு ஏற்பட்ட அந்த இழப்பை இப்ப சேட்டலைட்ல கண்டுபிடிச்சு பென்டகன் அறிவிச்சிருக்கான். நம்ம புதுசா ஏற்படுத்தின ஒரு தளத்தை அன்னைக்கு கம்ப்ளீட்டா அழிச்சிட்டான் கத்தர். நாங்க ஏர் டிஃபென்ஸ் வச்சு தடுத்தோம், ஈரான் மிசில் வந்து உழல. இத்தனைக்கும் கத்தர்கிட்டையும் சொல்லிட்டு அமெரிக்காலையும் சொல்லி அமெரிக்காவுக்கும் தகவல் கொடுத்துட்டு தான் அந்த ஏர் பேஸ் அடிச்சிருக்காங்க. டிஃபெண்ட் பண்ண முடியல. இவங்க எல்லாம் பெரிய வல்லரசுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது ஈரான் வந்து ஹூத்திஸு நேற்று ஒரு ஷிப்பை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதனோட ஐடென்டிட்டியை ஃபுல்லாக சொல்லலை, இன்னைக்கு நாளைக்கு தெரியும். அவங்க கிளீனாக சொல்லிட்டாங்க, எந்த கப்பலும் இஸ்ரேலை நோக்கி அல்லது இலியட் போர்ட்டை நோக்கி, இப்போ ஹைஃபா அறவே செயலில் இல்லை, அதனால இலியட் போர்ட் அல் ராஸ் ராஸ்டாம்பாங்களே அந்த போர்ட்டுக்கு போனால் நாங்கள் கண்டிப்பாக தாக்குவோம். அதில் கிளீனாக சொல்லிடுங்க, we are not seeking to provoke anyone, நாங்கள் யாரையும் கோபப்படுத்த விரும்பவில்லை. We defend our selves, எங்களை நாங்கள் பாதுகாத்துக்கிட்டோம். And support our brothers in Gaza. Supporting Gaza is a moral obligation. நாங்கள் எங்களுடைய காசாவில் இருக்கின்ற எங்கள் சகோதர சகோதரிகளை பாதுகாப்பதற்காக இந்த தாக்குதலை நடத்துகிறோம். அவர்களை பாதுகாப்பது எங்களது என்பது எங்கள் மீது உள்ள தார்மீக கடமை என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது அமெரிக்கா கொந்தளிப்பில் இருக்கு, பட்ஜெட் விரிசல் விழுந்திருக்கு. நெத்தன்யாகு போறதுக்கு முன்னாடி டிரம்ப் தன் ஊடகங்களுக்கு சொல்லும்போது இப்படி நெத்தன்யாகு யுத்தத்தை தொடங்கி தொடங்கி நம்ம காலி ஆகிட்டு இருக்கோம், இதெல்லாம் அவன் யுத்தம் அவன் பார்த்துக்க வேண்டியதான்னு காலை வாடுற மாதிரி தான் பேசினான். இப்போவும் ஒயிட் ஹவுஸில் வச்சும் வாஷிங்டனில் வச்சும் ஒரு பெரிய அளவில் அவனுக்கு ஒரு மரியாதை கொடுத்து அவன் சொன்னதை கேட்ட மாதிரி தெரியல. கேட்க முடியாது, ஏன்னா ஹூத்திஸ் அடிச்சா மிச்சம் வர முடியுமா? அதே மாதிரி ஈரான்கிட்ட போனால் அவன் எல்லா பேஸையும் அடிச்சு தாக்கிடுவான். ஒரு சின்ன தாக்குதல்ல 5 மில்லியனை காணலைங்கிறான். 5 மில்லியன் காணாமல் போனதுல எல்லாம் 2000 அமெரிக்க சோல்ஜர்ஸ் லாக் ஆகியிருக்காங்க. அங்கே 10,000 பேர் இருக்கான் அமெரிக்க சோல்ஜர்ஸ். எனக்கு கத்தருடைய மொத்த ஆர்மியே 10,000 பேர் இருப்பாங்களாங்கிறது சந்தேகமாக இருக்கு. அடுத்தது ஈரான் வந்து ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறது. இதுதான் இன்னைக்கு செய்திக்கு நமக்கு முக்கியம்னு நினைக்கிறேன். Middle East is Middle East of resistance. மொத்த மத்திய கிழக்கு நாடுகளுக்காகவும் சேர்த்து ஆங்காங்கே இருக்கின்ற எல்லா குழுக்களையும் போராளி குழுக்கள்லாம் ஒன்றா சேர்த்து நம்ம ஒரு இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸை உருவாக்கணும், கம்பைன்டு இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ். இப்போ ஹூத்திஸ் தனியாக அடிக்கிறாங்க, ஹமாஸ் தனியாக அடிக்குது, ஹிஸ்புல்லா, ஈரான், இவங்க இந்த குழுக்களை எல்லாம் நம்ம ஒன்றா சேர்த்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஃபோர்ஸை உருவாக்கணும். அது அமெரிக்காவின் பிடியிலிருந்து இந்த மத்திய கிழக்கு நாடுகளை பாதுகாக்கும் என்று சொல்லியிருக்கிறார். அதே போல நாங்கள் அணு ஆயுதத்தை பெற்றே தீர்வோம், யுரேனியம் என்ரிச்மெண்ட்டை பற்றி இனிமேல் எவன்டையும் பேச மாட்டோம், ட்ரம்பையோ அமெரிக்காவையோ நாங்கள் நிரந்தரமாக நம்புறது இல்லை என்று அறிக்கை விட்டு இருக்கிறார்கள். இதில் அமெரிக்காவுக்கு இன்னொரு பெரிய அடி என்னன்னா, பென்டகன் இதுவரைக்கும் ஈரானில் நடந்த தாக்குதலில் காணாமல் போன, அதாவது நேற்று நம்ம சொன்னோம் அந்த பைலட்ஸ் பங்கர் பஸ்டர் பைலட்ஸ் யாரும் திரும்பலைன்னு, அவங்கள கண்டுபிடிக்கிற வேலையை செய்யலை, இது வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ண முடியல அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு. இவ்வளோ பெரிய தோல்வியை மிகப்பெரிய வெற்றியாக காட்டியிருக்கிறார்கள். அதே மாதிரி நம்ம அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை அமெரிக்கா ஈரானில் இருக்கக்கூடிய அணு உலைகளை தாக்கியதில் ஏற்பட்ட இழப்புகளையும் நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியலை. அப்படி தாக்கினானாங்கிறதே இப்போ சந்தேகத்தில் இருக்குது. அடுத்தது அமெரிக்காவில் ஒரு யுத்தம் நடந்துட்டு இருக்கு. ஒரு ப்ரோ பாலஸ்தீனியன், பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக மக்களை திரட்டிய முகமது ஹலீல் என்பவரை டீடென்ஷன் சென்டர், ஜெயிலுன்னு சொல்லலை, டீடென்ஷன் சென்டரில் வச்சுருந்துருக்காங்க. இப்போ அவர் $20 மில்லியன் நஷ்டஈடு வேண்டும் என கேட்டு ஒரு லாசூட்டை ஃபைல் பண்ணியிருக்கார், என்ன அனாவசியமாக சிறையில் வைத்ததுக்கு. ஆனால் அமெரிக்கானுடைய நிலைமை எப்படி இருக்குன்னா, 1300 ராஜாங்க அதிகாரிகளை பதவியிலிருந்து தற்காலிகமாக ஓய்வு கொடுத்திருக்கிறார்கள். காரணம் பணம் இல்லை. இவனுக்கு இங்கே பணம் இல்லை, ஆனால் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை அனுப்பிட்டே இருப்பான். இந்த இஸ்ரேலு திரும்ப கொடுக்க போறதில்ல. இப்போ அவனுக்கு பல பில்லியன் டாலர் வேணும். அதை கேட்டிருப்பான். அதை பற்றின எந்த தகவலும் இல்லை, ஒரு கூட்டறிக்கையும் இல்லை, ஒன்றும் இல்லை. என்ன நடந்ததுங்கிறது தெரியல. ஹூத்திஸ் அட்டாக் பண்ணணும்னு சொன்னதும் அது ட்ரம்ப் முடியாதுன்னு சொன்னதும், அதே போல காசா சீஸ்ஃபயரை வந்து அவன் நிறைய தடவை சொல்லியிருக்கான், காசாவை ஹமாஸ்ட விட்டுட்டு போயிருன்னு. இவன் முடியாதுன்னு இங்கே வந்துட்டு ஹமாஸ் ஆயுதத்தை வைக்காத வரைக்கும் நாங்கள் அதை தடுக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதனிடையே ஒரு செய்தி, ஒரு 130 ட்ரக்கு எரிபொருள் காசாவுக்குள்ளால் போயிருக்கிறது. உணவுப் பொருட்கள் வழக்கம் போல போய்கொண்டு இருக்கிறது. ஆனால் இப்போ 2 நாளாக எய்டு சென்டர்லையும் கொலை செய்வது கூடியிருக்கிறது. ஹமாஸ் திரும்பியும் வந்து ஒரு தாக்குதலை நடத்தினால்தான் அது நிற்கும் என எதிர்பார்க்கிறோம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.